வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே சித்ரா பௌர்ணமி அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சித்ரா பௌர்ணமி தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். குரோதி தமிழ் வருஷம் சித்திரை மாதம் 10ஆம் நாள் 23/04/2024 செவ்வாய்க்கிழமை என்று சித்ரா பௌர்ணமி. முதல்ல இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது பௌர்ணமின்னாலே யாருக்கு ரொம்ப விசேஷம் அது முதல்ல பார்க்கணும். முதலாவதாக ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஸ்ரீ சத்யநாராயண பெருமாளுக்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். இரண்டாவதாக சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் அவர்களுக்கு சுவாமிக்கும் அம்பாளுக்குமே சிவபெருமான் கோவிலில் இரவு நேரத்தில் அபிஷேகம் நடக்கும். அதில் போய் அவளுக்கு பூஜை பண்ணணும். திருவண்ணாமலை ஸ்ரீ அபிரகுசாம்பாள் அண்ணாமலை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வர அண்ணாமலையார் அவர்களுடைய ஆலயத்தை கிரிவலம் வர வேண்டிய நாள். இந்த கிரிவலம் எப்போ வரணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை முதலே புதன்கிழமை என்று அதிகாலை வரை தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக சித்திரகுப்த பூஜை. இந்த சித்திரகுப்த பூஜையை பற்றி நமது சேனலிலே விளக்கமாக வீடியோ பதிவானது பதிவிட்டுள்ளோம். ஆகவே அனைவரும் சித்திரகுப்த பூஜை 2024 என்று தேர்ந்தெடுத்தீர்களேயானால் நமது சேனலிலே விளக்கமாக சொல்லப்பட்ட பிரகாரம் தாங்கள் பூஜையை செய்து தாராளமாக அன்றைய தினம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்ததாக ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கெல்லாம் காட்சி தருவார். ரொம்பவும் விசேஷம் அது. நம்மளால் முடிஞ்சால், நமக்கு வசதி இருக்குது அப்படின்னா தாராளமாக மதுரைக்கு போய் கள்ளழகர் அந்த வைகை ஆற்றில் இறங்கின உடனேயே நாமளும் சேர்ந்து அவரோட ஸ்நானம் பண்ணி வைகை நதியில் நம்மளுடைய பாபங்களை ஓரளவுக்கு போக்கிக் கொள்ளலாம். இப்படி செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன இந்த சித்ரா பௌர்ணமி இன்னைக்கு அப்படின்னா, ஸ்ரீ சத்யநாராயண பெருமாள், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர், ஸ்ரீ அபிரகுசாம்பாள் உண்ணாமலை சமேத ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார், சித்திரகுப்தன் மற்றும் ஸ்ரீ கள்ளழகர் அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் சித்ரா பௌர்ணமி என்று இந்த பதிவிலே குறிப்பிட்ட பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்து.